டொனால்ட் Trump வந்து விடிஞ்சு எந்திரிச்சா India வை திட்டுறாரு. திட்டி முடிச்சு பதிமூணாவது ட்வீட்ல my dear friend Narendra Modi, அவர் வந்து ஜென்டில்மேன், அவர் வந்து அவர் நாட்டுக்காக கடுமையா உழைப்பார்கள். பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர் திட்டுற பன்னெண்டு மெசேஜ் பதில் போட மாட்டார். பதிமூணாவது மெசேஜுக்கு ரீட்வீட் பண்ணி you are also my best friend அப்படின்னு அவர் ஒரு போடுவார். அப்ப எதுக்கு பேசணும், எதுக்கு அமைதியா இருக்கணும்னு நமக்கு தெரிஞ்சிருக்கு. அவர் ஒண்ணு பேசிக்கிட்டே போனார், கத்திக்கிட்டே போனார், எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்ண வேண்டியது இல்ல. எனக்கு தெரியும் எந்த பால் அடிக்கணும், எந்த பாலை போடணும் அப்படின்னு. என்ன செய்யறதுன்னு முழிச்சுக்கிட்டு பரம எதிரிகளா இருக்கக்கூடிய India, பரம எதிரிகளா இருக்கக்கூடிய சைனாவும் America வும் ஒண்ணு சேர்றான் India வுக்கு எதிராக. ஜி டுவெண்ட்டி கிடையாது, ஜி செவன் கிடையாது, ஜி டூ அப்படின்றான். America வும் சைனாவும் ஒண்ணு சேரணும். எதுக்கு ஒண்ணு சேர்ற? சேர வேண்டிய தேவை என்ன இருக்குது? India அவ்வளவு வேகமா எமர்ஜ் ஆயிட்டு வருது, அவ்வளவு பாசிட்டிவா எமர்ஜ் ஆயிட்டு வருது. America வுடைய சைனாவுடைய வளர்ச்சி விகிதம் ரெண்டு பர்சன்டேஜ். அவங்க பெரிய வல்லரசு நாடுகள் ரொம்ப வளர்ந்துட்டாங்க, அவங்க வளர்ச்சி விகிதம் ரெண்டு பர்சன்டேஜ். India வோட வளர்ச்சி விகிதம் ஏழு பர்சன்டேஜ். உலகத்திலேயே இவ்வளவு வேகமா வளரக்கூடிய நாடு இன்னும் இல்ல, நோ அதர் கண்ட்ரி. அந்த அளவுக்கான வளர்ச்சியில India போய் நிக்குது. எப்படி சாத்தியம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நரேந்திர Modi யா நாம இருந்தா என்ன ஆகும்? அந்த பக்கம் Trump, இந்த பக்கம் ஜி ஜின்பிங், இந்த பக்கம் ராகுல் காந்தி ரொம்ப கஷ்டம் ஹேண்டில் பண்றது, இந்த பக்கம் வந்து ஸ்டாலின், அந்த பக்கம் பூரா சோனியா காந்தி, உலக பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, ஸ்ரீலங்காவும் நேபாளும் பங்களாதேஷும் நம்ம குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனா நம்ம நட்பு பாராட்டிட்டே இருக்கணும். எவ்வளவு சேலஞ்சிங்கான விஷயம் பாருங்க. நான் சைனாட்ட போயிடுவேன், சைனாட்ட நம்ம போட போன போட அப்படின்னு சொல்லிருப்போம். அப்படி ரோசை போடக்கூடாது, நட்டம் நமக்கு. அப்ப திரும்ப திரும்ப ஓடி வா ஓடி வா ஓடி வா. எவ்வளவு சேலஞ்சிங்கான விஷயம்.